பூச்சி தெரியுதா? அரிப்பூச்சி
ம் எனக்கு தெரியுது, அவங்களுக்கு தெரியுதான்னு தெரியலையே.
கவுண்ட் பண்ண முடியாது.
யாராவது வந்திருக்காங்களா?
யாரும் வரமாட்டாங்க. அதனால நம்ம எவ்வளவு வேணாலும் எப்படி வேணாலும் பேசி போடலாம். எம்புட்டு அரிப்பூச்சி இருக்கு. அப்பா, இதெல்லாம் பிள்ளைங்க தெரியாம போய் இந்த பக்கத்துல போய் நின்று மேல உதிர்ந்துச்சுன்னா என்ன ஆகும்? அப்பா, அது பக்கத்துல இன்னும் வேற இருக்கு அந்த சைடு. இந்த ஆ
இங்க வாங்க.
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
அங்க தெரியுதா?
எங்கனக்குள்ள
இந்த அந்த மரக்கட்டையில பாருங்க.
எங்கன?
அங்க பாருங்க.
ஐயோ ஆமா. ஆ கசு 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 கசு.
இதுதான் வடைக்குள்ள விழுந்தா எப்படி இருக்கும்? லதாக்கோட உளுந்த வடைக்குள்ள ஒரு அரிப்பூச்சி இருக்குமா?
சீ, எம்புட்டு.
ஐயய்ய, நீ வா.
தெரியுதா?
அங்க பாரு, அந்த கட்டை மேல உள்ள இத்தனை அங்க மேல எல்லாம் இலையில இருந்துச்சு. இலைய ஃபுல்லா இதோ அங்க பாருங்க, அங்க பாருங்க.
ஐயோ போ.
எனக்கு பயமா இருக்கு.
இல்ல.
ம், கொத்துக்கிட்டா
போதும், மரத்துல ஏறவே முடியல.
ஏறிடவே ஏறாத. நான் சொல்றேன் கேளு. ஈபி காரரை கூப்பிடு, வெட்டி விடுங்க மரத்தை இது பண்ணுதுன்னு சொல்லி சொல்லு. இன்னைக்கு இன்னைக்கு தோட்டல இன்னைக்கு வெட்ட வருவாரு, அவரே ஏற விட்டு
போலாம். அடிப்பூச்சி இருக்குன்னா போகிற மூக்கோட வெட்டி விட்டுருங்க.
அவர்கிட்ட சொல்லாத, அரிக்குச்சி மேல ஏறட்டும். அங்க அம்புட்டு இருக்கு. இதோ இங்க அந்த இலையில அம்புட்டு தொங்குது. செய் செய் செய்.
எப்பா என் மேல் அரிக்குதுப்பா.
இதெல்லாம் அந்த சைடுல இன்னொன்னு மேல தொ மேல இருக்கு.
வேணுங்கிறாங்க.
டீ கடையில சொல்லுங்க, அரிக்குச்சி நிறைய இருக்கு. மரத்தை வே- அங்கங்க கொலைய வே- உங்களுக்கு என்ன பண்ணலாம் மொத்தமா.